பக்கம் ஐந்து. நான் உயிரற்ற பொம்மை அல்ல. அவள் கையில் ஒரு வலி நிறைந்த விளையாட்டுப் பொருள். அவள் மேலும் தொடர்ந்தாள், அவள் ஒவ்வொரு முறை மனிதர்களை பலி கொடுக்கும்போதும். அந்த ஆவிகளின் துடிப்பையும் அவர்களின் கடைசி மரண ஓலத்தையும் என் ஆத்மாவில் உணரும்படிச் செய்தாள். அந்தப் பயமும் வலியும் அவர்கள் செய்த பாவமும். அனைத்தும் என்னைச் சித்திரவதை செய்தன. நான் அவளை வெறுத்தேன் ஆனால் அவளுக்கு எதிராக என்னால் ஒரு துரும்பை கூட அசைக்க முடியவில்லை. என் ஆவி முழுமையாக அவளது கட்டுப்பாட்டில் இருந்தது. அவளது ஒரு பார்வை போதும். நான் அவளது கட்டளைக்கு அடிபணிவேன். பேபி கண்கலங்கியபடி இப்போது அவள் புதிய உடலில் வலுப்பெறுவதற்கு முன். அவளை அழிக்க வேண்டும். அவளை அழிக்க எனக்கு உதவுங்கள். அப்போதுதான் நானும் விடுதலை அடைவேன் இந்த உலகமும் நிம்மதியாக இருக்கும். என்று கெஞ்சினாள். அத்தியாயம் ஐந்து காளியின் மீள்வருகை. பேபியின் வாக்குமூலம் காளியின் கொடூரமான ஆதிக்கம் பற்றிய உண்மையை வெளிப்படுத்தியது. சிவன், சிவசங்கரன், சங்கர், திருப்பதி நால்வரும் பேபியின் வார்த்தைகளைக் கேட்டு அதிர்ச்சியில் உறைந்திருந்தனர். காளியின் வன்மம் அவர்கள் கற்பனை செய்ததை விடவும் பயங்கரமானதாக இருந்தது. பேபியின் கண்களில் தெரிந்த உண்மையான வருத்தம். அவளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தை சிவனுக்குள் விதைத்தது. பேபி பயப்படாதே. நான் இருக்கிறேன். நீ எதற்கும் அஞ்ச தேவையில்லை. காளியை நாம் நிச்சயம் அழிப்போம் சிவன் உறுதியான குரலில் கூறினார். அவரது வார்த்தைகள் பேபிக்கு ஒருவித தைரியத்தை அளித்தன. ஆனால் சிவன் பேபிக்கு ஆறுதல் கூறிக்கொண்டிருக்கும்போதே. கிராமத்தின் காற்று திடீரெனக் குளிர்ந்தது. ஒருவித அமானுஷ்யமான சக்தி அங்கே பரவியது. மக்கள் நடுங்கினர். வானம் இருண்டது போல ஒரு பிரமை ஏற்பட்டது. அடுத்த நொடியில் கூட்டத்தின் நடுவே ஒரு கருப்பு நிழல் போல ஒன்று உருவெடுத்தது. அந்த நிழல் மெதுவாக ஒரு உருவம் பெற்றது. அது வேறு யாருமல்ல. காளியேதான். அவள் கண்களில் தீப்பிழம்புகள் மின்ன. உதடுகளில் ஒரு கொடூரமான விகாரமான சிரிப்பு படர்ந்திருந்தது. அவளது தோற்றம் முன்பை விடவும் பல மடங்கு பயங்கரமாக இருந்தது. காளியை கண்டதும் மூதாட்டியின் உடலில் இருந்த பேபி நடுங்கத் தொடங்கினாள். அவளது முகம் பயத்தில் வெளிறியது. அக்கா. அக்கா. என்று அவள் முணுமுணுத்தாள். பேபி. காளி கர்ஜித்தாள். அவளது குரல் இடி போல ஒலித்தது. நீ என் ரகசியங்களை இவர்களிடம் சொல்கிறாயா. என் திட்டங்களை வெளிப்படுத்துகிறாயா. உனக்கு எவ்வளவு தைரியம். சிவன் ஒரு படி முன்னால் வந்து காளியை நோக்கினார். காளி. உன் ஆதிக்கம் முடிந்தது. நீ மீண்டும் இந்த உலகத்திற்கு வர முடியாது.
ஹா. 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 காளி வெறித்தனமாகச் சிரித்தாள். நான் முடிந்துவிட்டேனா? நான் இன்னும் வலுவாக திரும்பி வந்திருக்கிறேன் சிவன். என் சகோதரியே எனக்குத் துரோகம் செய்கிறாளா? பரவாயில்லை. அவளையும் சேர்த்து நான் அழிப்பேன். காளி. பக்கம் ஆறு. தன் கைகளை உயர்த்தி பேபியை நோக்கி ஒரு இருண்ட சக்தியை ஏவினாள். பேபி பயத்தில் நடுங்கினாள். சிவன். காப்பாற்றுங்கள். என்று அவள் கத்தினாள். சிவன் சற்றும் தாமதிக்கவில்லை. அவர் தன் கைகளை உயர்த்தி காளியின் சக்தியைத் தடுத்தார். இருவருக்கும் இடையே ஒரு பெரும் சக்திப் போர் தொடங்கியது. காளியும் பேபியும் ஒரே இடத்தில் ஒருவரையொருவர் எதிர்த்து சக்திப் போரில் ஈடுபட்டனர். காளியின் ஆவேசமான தாக்குதல்களுக்கு மத்தியில் பேபி நடுங்கிக்கொண்டே தனது சக்தியைச் சிவனோடு இணைத்து காளியை எதிர்க்க முயன்றாள். கிராமமே இந்த பயங்கரமான காட்சியைப் பார்த்து உறைந்துபோனது. நால்வரும் இந்த சக்திப் போரின் நடுவே சிக்கிக்கொண்டனர். அத்தியாயம் ஆறு புதிய கட்டளை. காளியின் ஆவேசமான தாக்குதல்களுக்கு மத்தியில் சிவன் தன் முழு பலத்தையும் திரட்டி அவளது சக்தியைத் தடுத்து நிறுத்தினார். பேபியின் ஆவி மூதாட்டியின் உடலில் நடுங்கிக் கொண்டே சிவனுக்கு துணையாக காளியை எதிர்க்க முயன்றது. கிராமமே இந்த சக்திப் போரின் நடுவே திகிலில் உறைந்திருந்தது. சிவன் காளியை உற்றுப் பார்த்தார். அவரது கண்களில் ஒருவித உறுதி மின்னியது. காளி. நீ இங்கிருந்து உடனடியாகப் போகவில்லை என்றால் நான் பேபியை அழித்துவிடுவேன். அவளை நான் உன் கைகளில் இருந்து காப்பாற்றுவேன். என்று கர்ஜித்தார். அவரது குரலில் இருந்த அச்சுறுத்தல் காளியை ஒரு கணம் உலுக்கியது. ஆனால் காளி ஒரு அரக்கி. மரணத்திற்கே அஞ்சாதவள். சிவனின் மிரட்டல் அவளைச் சற்றும் அசைக்கவில்லை. அவள் மேலும் வெறித்தனமாகச் சிரித்தாள். ஹா. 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 நீ பேபியை அழிப்பாயா? அவளை அழித்தால் நீயும் என்னைப் போலவே கொடூரமானவன் ஆவாய் சிவன். அதுமட்டுமல்ல அவள் அழிந்தால் என் சக்தி இன்னும் அதிகரிக்கும். நீ என்ன செய்வாய்? என்று சவால் விட்டாள். காளியின் பதிலைக் கேட்ட சிவன் ஒரு கணம் யோசித்தார். அவள் சொல்வது உண்மைதான். பேபியை அழிப்பது தீர்வாகாது. அது காளிக்கு மேலும் சக்தியை அளிக்கும். அவர் சட்டென்று மனதை மாற்றிக்கொண்டார். சிவன் தன் பார்வையைச் சங்கர், சிவசங்கரன் மற்றும் திருப்பதி ஆகிய மூவர் பக்கம் திருப்பினார்.
சங்கர். சிவசங்கரா. திருப்பதி. நீங்கள் மூவரும் உடனடியாக பக்கத்தில் உள்ள கோயிலுக்குச் செல்லுங்கள். அங்கே ஒரு கத்தி இருக்கிறது அதையும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரையும் எடுத்துக்கொண்டு வாருங்கள். தாமதிக்காதீர்கள். என்று அதிகாரமான குரலில் கட்டளையிட்டார். மூவரும் ஒருகணம் திகைத்தனர். காளியின் கோரமான சிரிப்பும். சக்திப் போரின் நடுவே இந்த திடீர் கட்டளையும் அவர்களை குழப்பியது. ஆனால் சிவனின் குரலில் இருந்த உறுதி அவர்களைச் சற்றும் தாமதிக்க விடவில்லை. அவர்கள் மூவரும் உடனடியாக கோயிலை நோக்கி விரைந்தனர். கிராமத்து மக்கள் பயத்தில் உறைந்து போய். இந்த விசித்திரமான காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தனர். அத்தியாயம் ஏழு இறுதிப் பலி மற்றும் மீட்பு கிளைமாக்ஸ். சிவனின் கட்டளைக்குப் பணிந்து சங்கர் சிவசங்கரன். பக்கம் ஏழு. திருப்பதி மூவரும் மின்னல் வேகத்தில் கிராமக் கோயிலை அடைந்தனர். அங்கே கருவறையில் கம்பீரமாகத் திகழ்ந்த அந்த கத்தியையும். புனித நீர் நிறைந்த பாத்திரத்தையும் எடுத்துக்கொண்டு. மூவரும் பங்களாவை நோக்கித் திரும்பி ஓடினர். திரும்பி வந்தபோது சிவனும் காளியும் இன்னும் உக்கிரமான சக்திப் போரில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டனர். காளியின் கோரமான சிரிப்பும் பேபியின் நடுக்கமும் கலந்த அபயக்குரலும் அங்கு நிலவிய பதட்டத்தை அதிகப்படுத்தின. சிவன். இதோ கொண்டு வந்துவிட்டோம். சங்கர் மூச்சு வாங்கிக்கொண்டே கத்தியையும் தண்ணீரையும் உயர்த்திக் காட்டினான். காளியின் கவனம் ஒரு கணம் திசை திரும்பியது. அந்த நொடியை பயன்படுத்திக்கொண்ட சிவன் ஒருவித ஆவேசத்துடன் காளி. உன் விளையாட்டு முடிந்தது. என்று கர்ஜித்தார். அதே வேகத்தில் கருப்பா. இங்கே வா. என்று உரத்த குரலில் அழைத்தார். சிவனின் அழைப்பை கேட்டதும் எங்கிருந்தோ கருப்பன் கம்பீரமாக அங்கே தோன்றினான். அவன் உடல் முழுவதும் கருப்பு நிறத்தில் பயங்கரமான உருவத்துடன் நின்றான். கருப்பனைக் கண்டதும் காளியின் முகம் ஒரு கணம் பயத்தில் வெளிறியது. அவள் திகைக்கத் தொடங்கினாள். கருப்பன் சற்றும் தாமதிக்காமல் சங்கரிடமிருந்த கத்தியை வாங்கி. ஆவேசத்துடன் காளியை நோக்கிப் பாய்ந்தான். காளி எதிர்த்துப் போராட முயன்றாள் ஆனால் கருப்பனின் சக்தி முன் அவளால் நிற்க முடியவில்லை. கருப்பன் அந்த கத்தியால் காளியின் ஆவி ரூபத்தை ஓங்கி வெட்டினான். ஒரு பயங்கரமான ஓசையுடன் காளியின் ஆவி சிதறத் தொடங்கியது. அதே நேரத்தில் கருப்பன் திருப்பதியிடமிருந்த புனித நீரை வாங்கி. காளியின் சிதறிய ஆவித் துண்டுகள் மீது ஊற்றினான்.
புனித நீர் பட்டதும் காளியின் ஆவி ஒருவித வலியுடன் அலறியது. அவளது ஒவ்வொரு துளியும் கண்ணுக்குத் தெரியாத ஒரு புகை போல கரைந்து மறைந்தது. காளியின் ஆவி முற்றிலுமாக மறைந்து போனதும் அங்கே ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவியது. மூதாட்டியின் உடலில் இருந்த பேபியின் ஆவி ஒரு பெரும் பெருமூச்சுடன் ஓய்ந்தது. மூதாட்டியின் உடல் மீண்டும் தரையில் சாய்ந்தது. அப்போதுதான் ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டது. தரையில் சாய்ந்த அந்த மூதாட்டியின் உடல் அசைந்தது. ஒரு சில நொடிகளிலேயே அவள் கண்களை மெதுவாகத் திறந்தாள். அவளது முகத்தில் எந்தவித வலியோ பயங்கரமான தோற்றமோ இல்லை. அவள் சாதாரண நிலையில் குழப்பத்துடன் சுற்றியிருந்தவர்களை பார்த்தாள். அவளுக்கு எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. அவள் நலமாக இருந்தாள். அவளுக்குள் எந்த ஆவியும் இல்லை என்பதை சிவன் உறுதிப்படுத்தினார். என்ன நடந்தது? நான் எங்கே இருக்கிறேன்? மூதாட்டி குழப்பத்துடன் கேட்டாள். தனக்கு என்ன நடந்தது என்று அறியாமல் அவள் சுற்றி இருந்த மக்களை பார்த்தாள். கருப்பன் தன் பணியை முடித்த திருப்தியுடன் சிவனைப் பார்த்து ஒருமுறை வணங்கிவிட்டு கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்து போனான். கிளைமாக்ஸ். சிவன் சிவசங்கரன் சங்கர் திருப்பதி மூவரும் ஒருவர் முகத்தை ஒருவர். பக்கம் எட்டு. பார்த்துக் கொண்டனர். பயமும் அதிர்ச்சியும் அதை கடந்து ஒருவித நிம்மதியும் அவர்கள் முகத்தில் கலந்திருந்தன. காளி என்ற அரக்கி அவளது கொடூரமான சதித்திட்டங்களுடன் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்டாள். முக்கியமாக அப்பாவி மூதாட்டி நலமாக மீட்கப்பட்டாள். கிராமம் இனி நிம்மதியாக இருக்கும். சிவன் கம்பீரமான குரலில் கிராம மக்களை நோக்கினார். இந்த கிராமத்தில் இனி பயங்கரங்களுக்கு இடமில்லை. காளியின் கொடூரம் முடிவுக்கு வந்துவிட்டது. அர்ஜுனனுக்கு நீதி கிடைத்துவிட்டது. இனிமேல் எந்த தீய சக்தியாலும் இந்த புனித மண்ணை அண்ட முடியாது. என்று உறுதியளித்தார். அவரது வார்த்தைகள் மக்களுக்குள் ஒரு புதிய நம்பிக்கையையும் அச்சமற்ற உணர்வையும் விதைத்தன. சங்கர் சிவசங்கரன் திருப்பதி மூவரும் சிவனை நெருங்கி வந்தனர். தலைவரே நீங்கள் தான் எங்கள் கிராமத்தின் உண்மையான பாதுகாவலர். நீங்கள் தான் எங்கள் தலைவர். என்று ஒருமித்த குரலில் உறுதிபட கூறினர். சிவன் மெதுவாகப் புன்னகைத்தார். அவரது அரக்க உருவம் மறைந்தாலும் அந்த சக்தியும் ஞானமும் அவர் கண்களில் பிரகாசித்தன. கிராமத்தின் அமைதியையும் மக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதுதான் தனது தற்போதைய கடமை என்பதை அவர் உணர்ந்தார். பேபியின் ஆவி காளியின் பிடியிலிருந்து விடுபட்டு அமைதி அடைந்திருந்தது. அவளது தியாகமும் காளிக்கு எதிராக அவள் துணை நின்றதும் ஒரு மறக்க முடியாத பக்கத்தை இந்த சாகசத்தில் சேர்த்திருந்தன.
ஒரு காலத்தில் அரக்கிகளாக இருந்தவர்கள் இறுதியில் ஒருவரையொருவர் அழித்து. அமைதியை நிலைநாட்டியது விதியின் விசித்திரமான விளையாட்டாக இருந்தது. கிராமத்தின் மீது காலைச் சூரியனின் ஒளிபடர. ஒரு புதிய விடியல் மலர்ந்தது. பயங்கரங்களின் நிழல்கள் விலகி அமைதியும் நம்பிக்கையும் நிறைந்த ஒரு புதிய வாழ்க்கை கிராம மக்களுக்கு காத்திருந்தது. நீங்கள் கேட்டபடி பாகம் இரண்டு மட்டும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அத்தியாயம் நான்கு இல் பேபி பட்ட சித்திரவதைகள் என்ற தலைப்பில். காளியால் பேபி எப்படி ஆவியாக மாறினாள் மற்றும் பேபிக்கு என்னென்ன கொடுமைகள் நடந்தன என்பது பற்றிய பகுதி தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிதான் நீங்கள் கேட்ட முக்கிய திருப்பம். அத்தியாயம் ஏழு இல் காளி அழிக்கப்பட்ட பிறகு மூதாட்டிக்கு எந்தப் பிரச்சனையும் இல்லை என்ற திருப்பமும் இடம்பெற்றுள்ளது. இந்த முறை உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்திருக்கிறேனா.